Hi guys, welcome to Sanu's Kitchen and Lifestyle. Today special already நீங்கள் தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க, ஒரு காது குத்து ஃபங்க்ஷன் தான் போக போகிறோம். இந்த ஃபங்க்ஷன் லாங் வீடியோவுமே எடுத்திருக்கேன், ஃபுல் விலாகுமே எடுத்திருக்கேன். இந்த ஃபங்க்ஷன் எங்கே நடந்தது, எங்கே போகணும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா எங்கள் ஹஸ்பண்டோட அக்காவோட பேரன் பேத்திக்கு வந்து காது குத்து ஃபங்க்ஷன். ஆல்ரெடி வந்து லாஸ்ட் வீக்கே வந்து குலதெய்வ கோயிலில் வந்து மொட்டை போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா காது குத்து ஃபங்க்ஷன். ஸோ நாங்கள் வந்து என்ட்ரி ஆனப்போ தான் அக்கா மாமா எல்லாமே கூட வந்தாங்க. ஆல்ரெடி வந்து இந்த ஃபங்க்ஷன் வந்து திருவேற்காட்டில் தான் நடந்துச்சு. ஸோ நாங்கள் முந்தின நாளே சொன்னோம். அக்கா சொன்னாங்க கோயிலுக்கு நல்லா இருக்கும் சாமி, நீ மார்னிங் வந்து சீக்கிரம் வந்து நம்ம கோயிலுக்கு போகலான்னு சொன்னாங்க. ஸோ அவங்க லேட் பண்ணிட்டாங்க. பட் ஆனால் நான் வந்து திருவேற்காடு கோவில் அம்மன் கோவிலுக்கு வந்து போயாச்சு. விலாகுமே எடுத்திருக்கேன், நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் அப்டேட்டில் கொடுக்குறேன். பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷனுக்கு வந்து வந்தாச்சு. ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா சூப்பராக அந்த பலூன்லாம் வந்து பலூன் ஹார்ச்லாம் பண்ணி டெக்கரேட்டிங்லாம் ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா ஹால்மே கூட நல்லா இருந்துச்சு, நல்லா சூப்பராக இருந்துச்சு. ஃபோட்டோஸ்க்கு வீடியோஸ்க்கெல்லாம் நல்லா கன்வீனியண்ட்டாக இருந்துச்சு. நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷனுக்கு நாங்கள் தான் ஃபஸ்ட்டு. ஸோ இவ தான் வந்து எங்கள் நாத்தனாரோடைய மருமகள். அது என்னன்னு கேட்டிங்கன்னா அக்கா இருக்காங்க இல்லையா, எங்கள் சாந்தி அக்கா இருக்காங்க இல்லையா, அவங்களோட கூட பிறந்த அக்காவோட மகள் தான். ஸோ அக்கா பொண்ணை வந்து நாத்தனார் பையனுக்கு வந்து ம கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ இந்த குட்டீஸ்க்கு தான் வந்து காது குத்த போகிறாங்க. ரெண்டு குட்டி பாப்பாங்க. ஸோ ரெண்டு குட்டிக்கும் காது குத்த போகிறாங்க. ஃபங்க்ஷனில் வந்து சண்டா மேளம்லாம் வச்சுருந்தாங்க. அக்காவோட அவங்க ஃபேமிலி, அவங்க வந்து நல்ல பெரிய ஃபேமிலி. அவங்களோட பிறந்த அக்கா தங்கச்சி, அக் சாரி இவங்க தான் தங்கச்சி, அக்கா அவங்களுடைய அண்ணா ஃபேமிலி அதெல்லாம் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ ரொம்ப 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 சூப்பராக இருந்துச்சுங்க ஃபங்க்ஷன். கலகலன்னு நல்லா ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி ஃபங்க்ஷனில் தான் நிறைய ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் பார்க்க முடியும். ரொம்ப ப ரொம்ப நாளுக்கு முன்னாடி பார்த்துருப்போம். அவங்களெல்லாம் கூட இந்த மாதிரி ஃபங்க்ஷனில் தான் பார்க்க முடியுங்க. நம்ம அதுக்குன்ட்டு அவங்க வீட்டுக்கு போக முடியாது. ஸோ ஃபங்க்ஷன்லாம் மிஸ் பண்ணாமல் என்ன கேட்டிங்கன்னா நான் எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலுமே இன்வைட் பண்ணுறாங்கன்னா ஃபஸ்ட்டு போயிட்டு அட்டன் பண்ணணும். ஏன்னா நம்ம அப்போ தான் வந்து நிறைய ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் பார்க்க முடியும். ஸோ நம்ம அதுக்குன்னு வந்து எல்லாரையும் போயிட்டு அவங்கவுங்க வீட்டில் பார்க்கக்கூடிய சுச்சுவேஷன் வந்து அமையாது. ஸோ ஒரு ஃபங்க்ஷன் நம்ம மிஸ் பண்ணோம்னா நிறைய ரிலேட்டிவ்ஸை பார்க்க மிஸ் பண்ணிவிடுவோம். ஸோ மெயினாக வந்து நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலும் இந்த ஃபங்க்ஷன்ஸுக்கெல்லாம் வந்து சொந்த பந்தங்கள்லாம் சேர்ந்து ஒட்டுக்கா வந்து ஒரு ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுறப்ப அது பார்க்கறதுக்கு அதோட அவுட்ஃபிட்டே அவ்வளோ சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். ஸோ வந்து ஹால் பார்த்திங்கன்னா இதுதாங்க. ஃப்ரண்ட் ஹாலில் வந்து ஸ்டேஜ் டெக்கரேஷன் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. இவங்க பார்த்திங்கன்னா எங்கள் ஹஸ்பண்டோடைய அக்கா பையன், அக்கா மருமகள், அக்காவோட பொண்ணு. ஸோ பார்த்திங்கன்னா இந்த குட்டிக்கு தான் வந்து காது குத்து. ஸோ பார்த்திங்கன்னா மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து ஃபங்க்ஷன், கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து டைனிங் ஹால். பார்த்திங்கன்னா இதுதாங்க டைனிங் ஹாலு. டைனிங் ஹால் வந்து நல்லா சூப்பராக அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் வந்து அங்கே லைட்டிங்லாம் நல்லா இருந்ததுனால நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்துட்டோம். ஸோ பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்து ஸ்டேஜ் அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஒயிட் வித் பிங்க் தீமில் ரொம்ப அழகாக இருந்துச்சு. குட்டியை வச்சு நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க ஃபோட்டோகிராஃபர்ஸு. பார்த்திங்கன்னா அந்த குட்டி பையன் பாருங்க எவ்வளோ அட்டகாசம் பண்ணிகிட்டு இருக்கா. ஸோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் இவங்களுக்கு காது குத்த போகிறாங்க, வலிக்கும் அப்படின்னு தெரியாத அவ்வளோ ஹாப்பியாக இருக்கிறாங்க. ஒரே வந்து டான்ஸாக போயிட்டு இருந்துச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் ஃப்ரண்ட்டில் வந்து சண்டா மேளம் வச்சுருந்தாங்க. ஸோ வந்து அவங்க ஃப்ரண்ட்டு we வந்து அந்த நல்லா இருந்ததுனால அங்கே என்ட்ரன்ஸில் தான் வந்து அடிப்பாங்க இல்லையா. இங்கே பாருங்கள் ஒரே டான்ஸ் போயிட்டுருக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப ஃபன்னாக ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ எல்லாம் ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் கோவில்லேருந்து வருஷத்தட்டு வச்சு அங்கேருந்து வந்து நம்ம சத்திரத்துக்கு வந்து எடுத்துகிட்டு போனோம். ஸோ அந்த ப்ராசஸ் தான் இப்போ போயிட்டுருக்கு. அங்கேருந்தே பிள்ளையார் தான்.
மானூத்து மந்தையில மாங்குட்டி பெத்தம்மையில பொட்டப்புள்ள பிறந்ததுன்னு பொலிகாட்டில் கூங்குயில.
தாய்மாமே சீர் சுமந்து வாராண்டி, அவன் தங்க கொலுசு கொண்டு தாராண்டி.
இரு சுமந்த சாதி சனமே ஆறு கடந்தா ஊரு வருமே.
சீர் சுமந்த சாதி சனமே, ஆறு கடந்தா ஊரு வருமே.
மானூத்து மந்தையில மாங்குட்டி பெத்தம்மையிலே பொட்டப்புள்ள பிறந்ததுன்னு பொலிகாட்டில் கூங்குயிலே.
தாய்மாமே சீர் சுமந்து வாராண்டி, அவன் தங்க கொலுசு கொண்டு தாராண்டி.
நாட்டுக்கோழி அடிச்சு நாக்கு சொட்ட சமைச்சு நல்லெண்ண ஊத்தி குடு அத்தா.
மெழுகுரு வலிச்சு வெள்ளப்பூடு உரிச்சி வெல்லம் கொஞ்சம் போட்டு குடு ஆத்தா.
பச்சை உடம்பு காரி பார்த்து நடக்க சொல்லுங்க.
பிள்ளைக்கு தாய்ப்பால தூக்கி கொடுக்க சொல்லு.
மச்சான திண்ணையில போத்தி படுக்க சொல்லு. மானூத்து மந்த இல்ல மாங்குட்டி பெத்தம்மா இல்லை பொட்ட புள்ள பிறந்ததுன்னு பொலிகாட்டில் கூங்கு இல்லை.
தாய்மாம சீர் சுமந்து வாராண்டி, அவன் தங்க கொலுசு கொண்டு தாராண்டி.
சீரு சுமந்த சாதி சனமே ஆறு கடந்தா ஊரு வருமே.
சீர் சுமந்த
சாதி சனமே ஆறு கடந்தா ஊரு வருமே.
போடா எல்லாம் விட்டு தள்ளு, பழச எல்லாம் சுட்டு தள்ளு, புதுசா இப்போ பிறந்தோம்னு எண்ணிக்கொள்ளடாடு.
பயணம் எங்
ஸோ ஃபங்க்ஷன்லாம் ரொம்ப சூப்பராக வந்து முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ரிட்டன் கிஃப்ட் வந்து இந்த பிளேட் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த பிளேட்டு, சாக்லேட்டு, அதாவது தாம்பூலம்லாம் போட மறந்துட்டாங்க. ஸோ அது வந்து அந்த டைமுக்கு வந்து போட்டு அது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போயிட்டு வந்தவங்களுக்கெல்லாம் ரிட்டன் கிஃப்டாக வந்து கொடுக்கணும். ஸோ ஃபங்க்ஷன் பார்த்திங்க
பயணம் எங்கே போனால் என்ன, பாதை நூறு ஆனால் என்ன, தோட்டம் வச்சவன் தண்ணீர் விடுவான் சும்மா நில்லடா.
ஊத காத்து வீச உடம்புக்குள்ள கூச குப்பை கூளம் வத்த வச்சு காயலாம்.
தை போறக்கும் நாளை விடியும் நல்ல வேளை, பொங்கப்பாலு வெள்ளம் போல பாயலாம். அச்சு வெள்ளம் பச்சரிசி வெட்டி வச்ச செங்கரும்பு அத்தனையும் தித்திக்கிற நாள்தான்.
ஸோ கடைசியாக ஃபைனலாக பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லாம் கிஃப்டெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து டைனிங் ஹாலுக்கு வந்தாச்சு. ஸோ டுடே ஸ்பெஷல் அதான் சொன்னாங்க எங்கள் ஹஸ்பண்டு. ஸோ ஸ்டார்ட் பண்ணு சண்டே ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணி சொன்னாங்க. ஸோ டுடே ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா சிக்கன் பிரியாணி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது என்னது, அது ஸ்வீட் பேடா சொல்லுவாங்களா, அது ஒன்று வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் ப்ரெட் அல்வா, ஒரு எக்கு, ஆனியன் ரைத்தா, ஒரு ஃபிஷ் ஸ்லைஸு, ப்ளஸ் அது இல்லாமல் mutton gravy, white rice, rasam. So வேறு என்ன இருந்துச்சு தெரியலங்க. ஸோ இது வரைக்கும் சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து வெளியே வந்தாச்சு. வந்த உடனே எங்கள் நாத்தனார் வந்து ரிட்டன் கிஃப்ட் வந்து அந்த பிளேட் வந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஐஸ்கிரீம்லாம் கொடுத்துருந்தாங்க. ஸோ ஐஸ்கிரீம் எல்லாம் வந்து வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா என்ன ஆச்சுன்னா நான் போயிட்டு நாம் கிளம்பிடலான்னு சொல்லிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் வந்து பண்ணியாச்சு. ஸோ நாங்கள் வந்து கார் கொண்டு போகல, பைக்கில் தான் போயிருந்தோம் இங்கேருந்து. ஸோ பைக்கில் போனதுனால என்னால் சாரியில் கன்வீனியண்ட்டாக இருக்க முடியாது, நான் வந்து சுடி வந்து மாற்றியாச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் சொன்னாங்க, நம்ம ஃபோட்டோஸை வந்து எப்பயுமே நிறைய ஃபங்க்ஷனில் லாஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு ஃபங்க்ஷனில் வந்து எங்களால் ஃபேமிலி ஃபோட்டோ ஷூட், அதாவது எல்லாருமா இருக்கா மாதிரி எடுக்கவே முடியாமல் போச்சு. ஸோ இன்றைக்கி கண்டிப்பாக எடுத்தே ஆகணும்னு எங்கள் மாமாங்கெல்லாம் ஒரே எப்படி சொல்ல பண்ணியே ஆகணும், ஃபோட்டோ ஷூட் பண்ணியே ஆகணுன்ற மாதிரி ஸோ பண்ணாங்க. ஸோ அதனால் ரெண்டு பேர் வந்து கீழே லஞ்சுக்கு போயிருந்தாங்க. ஸோ அதனால் வெயிட் பண்ணி நாங்கள் வந்து ஃபேமிலியாக ஒரு அவங்க அண்ணனுங்க எல்லாமே அண்ணிங்க எல்லாம் சேர்ந்து ஃபேமிலிக்காக ஒட்டுக்காக வந்து ஒரு ஃபோட்டோ வந்து ஒரு ஃபோட்டோஸ் வந்து.
காது குத்த போகிறோம். அஞ்சு பேருக்கு, அஞ்சு பேரா? அஞ்சு பேர். ஸோ அவங்களுக்கு காது குத்திட்டோம்.
ஓகே. நாங்கள் என்ன குழந்தையா நாங்கள்?
என்னன்னே தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய காது குத்து ஃபங்க்ஷனாக வருது, என்னன்னு தெரியல. ஸோ வந்து எனிவே அன்னைய டே எங்களுக்கு இப்படி தாங்க இருந்துச்சு. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. ரிலேட்டிவ்ஸ்லாம் பார்த்ததுல ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. எனவே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.